வெற்றிவேந்தன் ஜெயகிறிஸ்து சர்வ வல்லவராம் இரட்சகர் இயேசுவின் நாமத்தினாலே அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவார்த்தை லேவியராகமம் 26:13. உங்கள் நுகத்தடிகளை முறித்து உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின உங்கள் தேவனாகிய கர்த்தர். அன்புக்குரியவர்களே, பாரமான சுமைகளை சுமப்பதற்கு அடிமைகள் நுகத்தடியை பயன்படுத்துவார்கள். மாட்டு வண்டியில் மாடுகளை பூட்டி அதனை இயக்க கழுத்தின் மேல் மரத்திலான ஒரு தடியை வைப்பார்கள். இதுதான் நுகத்தடி. நுகத்தடி என்றாலே அடிமைத்தனத்தை குறிக்கிறது. அடி பணிந்திருப்பதையும் ஒடுக்கப்படுவதையும் துன்பப்படுவதையும் குறிப்பதற்காக இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டது. நுகத்தடியை முறித்து என்றால் அடிமைத்தனத்தை உடைத்து கொடுமைகளிலிருந்து சுரண்டப்படுவதையும் எல்லா கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்பட்டதற்கான அர்த்தம். ஆம், சத்துருவானவன் பாவ பாரத்தால் பலவித கஷ்ட நஷ்டங்களை கொடுத்து பொல்லாத மாய வலையில் சிக்க வைத்து வஞ்சகமாய் பாவ அடிமைத்தனத்தில் சிக்க வைத்து அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி தலைகுனிவை ஏற்படுத்தி கழுத்தில் நுகத்தடிகளை வைத்து வைத்து தலை நிமிர விடாமல் தடுக்கிறான். இன்று இக்காலை வேளையிலே இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே எல்லா நுகத்தடிகள் முறிக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்தில் தலை நிமிர்ந்து வாழ செய்யும், நிந்தையை மாற்றும், கண்ணீரை மாற்றும், வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனால் நிரப்பும். எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்கள் முறிக்கப்படுவதாக. ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் தலை நிமிர்ந்து வாழட்டும். தலை நிமிர்ந்து கெம்பீரமாய் வெற்றி நடை போட பண்ணின தேவனாகிய கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஜெயமாய் நடத்துவார். விடுதலை நாயகன் விடுதலை தந்து நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமென்.